Madras Mix நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், மகர ராசிக்கான குரு பெயர்ச்சியால் ஏற்படுகின்ற விளைவுகள் மகர ராசிக்கு எப்படி பாதிக்குன்றதை பார்க்க போகிறோம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் சமமாக மதிப்பீர்கள் நீங்கள். குரு பகவான் 1/5/2024 முதல் 10/5/2025 வரை உங்கள் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து அள்ளி கொடுப்பதுடன் நல்ல வாழ்க்கைக்கான அஸ்திவாரத்தையும் அமைத்து தருவார். வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். பிள்ளைகள் இல்லையே என்று ஏங்கி தவித்த தம்பதியர்களுக்கு கண்ணுக்கழகான குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. படுத்த படுக்கையாய் இருந்த தாத்தா பாட்டி யாராவது உடம்புக்கு முடியாமல் அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அவர்களுக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் தெம்பு வரும். கல்யாண நிகழ்ச்சிகளுக்கு முன்னுரிமை கிடைக்கும். திருமணமாகாத, ஏன்னா குரு பார்வைப்பட்டாலே கல்யாணம் நடக்கும். கல்யாணமாகாத மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களின் அணுகுமுறையை மற்றவர்களின் ரசனைக்கேற்ப மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். குலதெய்வ கோயிலுக்கு செய்ய வேண்டிய நேர்த்தி கடனை இப்போது நிறைவேற்றுவீர்கள். பூர்வீக சொத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குரு பகவானின் பார்வை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் எதையோ இழந்ததைப் போல உங்களின் முகம் இனி மலர்ச்சி அடையும். செயல்களில் புதிய உத்வேகம் பிறக்கும். குரு உங்களின் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அவர் வழியில் உறவினர்கள் ஆதாயம் உண்டு. அதிகார பதவியில் இருப்பவர்களுக்கு உதவுவார்கள். 11ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் மூத்த சகோதரர் சகோதரிகளுடன் இருந்து வந்த பனிப்போர் நீங்கும். அவர்கள் உங்கள் மீது பாச மழை பொழிவார்கள். இழுபறியான வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். கனவு வழி தொல்லை தூக்கமின்மை விலகும். மனைவிக்கு விலை உயர்ந்த பட்டுப்புடவை தங்க ஆபரணம் வாங்கி தருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அரசியல்வாதிகள் இழந்த பதவியை மீண்டும் பெறுவீர்கள். ஸோ குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். உங்களுடைய தேஜஸ் இருக்கும். உங்களுக்கு ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு மரியாதை, ஒரு ஃபேம் கிடைக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்கறதுனால அப்பாவுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகும். அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுல இருந்த பிரச்சனைகள்லாம் விலகும். அப்பா வழியில் லாபம் கிடைக்கும். 11ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால மூத்த சகோதரர் சகோதரிகளுடன் இருந்து வந்த பனிப்போர் நீங்கும். அவர்கள் உங்கள் மீது பாச மழை பொழிவார்கள். அக்கா அண்ணனுக்கு யாருக்கா கல்யாணம் ஆகலைன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகர ராசிக்காரங்களே கல்யாணம் ஆகி யாராவது பிரிஞ்சு செகண்ட் மேரேஜுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தால் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தீவிரமாக முயற்சி பண்ணா இருக்குது. ஸோ குரு பகவான் நட்சத்திர பலன்கள் பார்க்கும் பொழுது 1/5/2024 முதல் 12/6/2024 வரை சூரியனின் நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிப்பதால் திடீர் பயணங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். தந்தை வழி உறவினர்களின் வீட்டு விசேஷங்களை எடுத்து நடத்துவீர்கள். தொலைதூர பயணங்கள் உங்களுக்கு உண்டு. அரசு காரியங்களில் அலட்சியம் கூடாது. 12/6/2024 முதல் 19/8/2024 வரை 2 டிசம்பர் 2024 முதல் 5 ஏப்ரல் 2025 வரை சந்திரனின் நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்வதால் செல்வாக்கு கூடும். இழுபறியான வேலைகள் உடனே முடியும். சொத்து வாங்குவீர்கள். மனைவிக்கு உடல்நிலை சீராகும். சிலர் வசதியான வீட்டிற்கு இடம் மாறுவார்கள். பிள்ளைகள் பாக்கியம் கிடைக்கும். வழக்கில் வெற்றிகள் கிடைக்கும். 19/8/2024 முதல் 2 டிசம்பர் 2024 வரை மற்றும் 5/4/2025 முதல் 14/5/2025 வரை செவ்வாய் நட்சத்திரமான மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்வதால் மூத்த சகோதரர் உங்களுக்கு உதவுவார்கள். புது வாகனம், சொத்து அமையும். விஐபிகளினுடைய ஆதரவால் பெரிய பதவிகள் அமர்வீர்கள். வியாபாரத்தில் புதிது புதிதாக வந்து போட்டியாளர்களுக்கு ஈடுகொடுக்க முடியாமல் திணறுவீர்கள். இனி அவர்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அணுகுமுறையை மாற்றுவீர்கள். ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் புதிய முதலீடுகள் செய்வீர்கள். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வருவார்கள். கணினி, உணவு, என்டர்பிரைசஸ், கமிஷன் வகைகளால் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களை குறை சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் இனி நட்புறவாக இருப்பார்கள். வேலை சுமை குறையும். மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த பணிப்போர் நீங்கும். கல்வி தகுதியை உயர்த்திக் கொள்வீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு கிடைக்கும். கணினி துறையினர்களுக்கு அயல் நாட்டில் வேலை கிடைக்கும். கலைஞர்களுக்கு அரசாங்க பரிசு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படும். 80 விழுக்காடு நன்மையான பலன்கள் ஏற்படும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை நீர் ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய திருவானைக்காவல் ஜலகண்டேஸ்வரர் கோயில், ஜம்புகேஸ்வரர் கோயில், ஸ்ரீரங்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர் ஸ்தலம் ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு ஒரு முறை போய் வியாழக்கிழமை அன்று சிவனையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் சிவனுடைய கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் வழிபட்டு வாருங்கள். அங்கே இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை, ஒரு நெய் விளக்கு, மஞ்சள் வேட்டி, மஞ்சள் துண்டு வாங்கி கொடுத்து, சந்தனம் 1 கிலோ, மஞ்சள் 1 கிலோ வாங்கி கொடுத்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அங்கே இருக்க தட்சிணாமூர்த்திக்கு ஒரு கொண்டக்கடலை மாலை, ஒரு நெய் விளக்கு போட்டு வாருங்கள். அந்த கோயிலில் அகிலா இருப்பாங்க, அகிலாண்டேஸ்வரி இருப்பாங்க, சிவனுடைய மனைவி அகிலா வந்து அந்த கோயிலில் இருக்க யானை, ஒரு கட்டு கரும்பு வாங்கி கொடுத்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு 80 விழுக்காடு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே போல் மகர ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பொதுவான பரிகாரம் என்ன, வீட்டு அருகில் இருக்கக்கூடிய, உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயில், தனி சன்னதியான முருகன் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வார வாரம் தொழில் பண்ணுறவங்க வார வாரம் போங்க, வேலைக்கு போகிறவங்க மாதத்துக்கு ஒரு தடவை போய் வேலை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். நம்பர் 1. நம்பர் 2, பஸ்ஸில் பயணம் பண்ணும்போது திருநங்கைகள் யாராவது பார்த்தாங்க அப்படின்னா, ஏதாவது கேட்டாங்க, உதவி கேட்டாங்கன்னா ஒரு 10 ரூபா கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அதே மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்லையோ அல்லது பெருமாள் கோயிலையோ எங்கே யானை இருக்குன்னு பாருங்கள். அப்படி யானை இருக்கின்ற கோயிலுக்கு போய் உங்கள் பேருக்கு யானைக்கு ஒரு கட்டு கரும்பு வாங்கி கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. திருநங்கைகள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க, நல்ல மாற்றம் வரும். ஸோ மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2 ஆகிய 9 பாதங்களுக்கு செய்ய வேண்டிய நட்சத்திர பரிகாரங்கள் என்ன, அவர்கள் செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரங்கள் என்ன என்பதை டிஸ்கிரிப்ஷனில் Telegram லிங்க் இருக்குது. அந்த Telegram லிங்க்கில் எந்த விதமான கட்டணமும் நான் வாங்குறதில்ல, கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான். நேயர்களே, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய Facebook ID, Instagram ID, என்னுடைய Twitter ஐடி இருக்குது, Telegramோட லிங்க் இருக்குது. ஒரு மனிதனுக்கு என்ன கஷ்டகாலம் வந்தாலும் அவன் செய்கின்ற செயலை நல்ல நாளில், நல்ல முகூர்த்தத்தில், ஒரு நல்ல நாள் பார்த்து உங்கள் நட்சத்திரத்துக்கு தேவையான முகூர்த்த நாள் பார்த்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நாள் கொடுப்பது போல நாயகன் கொடுக்க மாட்டான், கிழமை கொடுப்பது போல கிரகங்கள் தராது என்ற பழமொழி இருக்குது. அதாவது நாள் கிழப்பது போல நாலடியார் தரமாட்டார்னா நாலடியில் இருக்கிறது சிவன் அடியவர். அது மாதிரி முகூர்த்தத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்புண்டு. அந்த முகூர்த்தத்தை ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் முதல் 3 தேதிகளில் ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு என்ன நாள் நட்சத்திரம் நல்லது, ஒரு வாகனம் வாங்குறதுக்கு என்ன நட்சத்திரம், ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு கிரயம் பண்ணுறதுக்கு, ஒரு வெளிநாட்டுக்கான முயற்சி எடுக்கிறதுக்கு, ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு முத முத போடுறது, இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்கு நல்ல நாள்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய முகூர்த்தத்தை பற்றி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது என்ன நாளில் ஆரம்பிக்கலாம், எப்போ அது ஏது ஹிட் ஆகும் அப்படின்றத பற்றி முகூர்த்தத்தை பற்றி ஒவ்வொரு மாதமும் நான் போட்டு வரேன். ஸோ அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, Telegram லிங்க்கு, Facebook ID இருக்குது. ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா Facebookல நிறைய ஜோதிட கட்டுரைகள்லாம் போடுவேன், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எந்த விதமான கட்டணமும் கிடையாது, முற்றிலும் இலவசம். நேயர்களே, என்னுடைய Facebook ஐடியில் ஃபாலோ பண்ணுங்கள், Telegramல ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஃப்ரீ தான், எந்த விதமான கட்டணமும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ முழுமையாக உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க உங்களுடைய லைக் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் சேலம் Balaji Haasan. வணக்கம் நேயர்களே.